எனக்கு நடந்த ஒரே நல்ல விஷயம், நான் அவளை எல்லாமே கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. நாளே இல்லை, என்ன அவ அவ்வளோ நம்புனா. எனக்கு கிடைச்ச ஒரே ஒரு அவ தான்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க, அதாவது ப்ரைவேட்டில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்டில் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான ஒரு லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக அப்படிங்க பிக்கு மட்டும் ஆட் பண்ணி வீடியோ ரொம்ப சிம்பிளாக எப்படி நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்ச வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்ச ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. அப்போ நீங்கள் வீடியோ வந்து சிம்பிளாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணிக்க வந்து முடியும், ஓகேங்களா? பெஸ்ட்டாகவும் எடிட் வந்து நீங்கள் வந்து பண்ண வந்து முடியும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து கிரியேட் பண்ணும்போது அலைட் மோஷன் அப்ளிகேஷன் வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வேணும்னா என்னோட இன்ஸ்டாகிராமோட பயோல இருக்குது. இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான லிங்க் பார்த்தா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு பாருங்கள். லிங்க் கிளிக் பண்ணி பேஜை ஃபைண்ட் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணலாம். ஃபாலோ பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு மேலே உங்களுக்கு ஆப்க்கான லிங்க் இருக்கும். லிங்க் கிளிக் பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிட்டீங்கன்னா ஆப்போட என்ட்ரன்ஸ் ஃபேஸ் பார்த்தா அப்படி தான் இருக்கும். கீழே பாருங்க க்ரீன் கலர் ப்ளஸ் ஆகி போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னே இந்த வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் ஆப்ஷன் மட்டும் நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இது யூஸ் பண்ணிக்கிற ஃபாண்ட் லிங்க், நெக்ஸ்ட் யூஸ் பண்ணிக்கிற அதர் மெட்டீரியல் லிஸ்ட் லிங்க்லாம் அந்த கீழே பார்த்தா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணால் வந்து ஃபாண்ட் லிங்க் சம் லிங்க்லாம் இருக்கும். ஆனால் ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் மட்டும் உங்களுக்கு வந்து எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ, ஒரு யூடியூப் சைஸ் வீடியோ வந்து நான் வந்து கொடுத்துருப்பாங்க. how to find project சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து பார்த்து வந்து ஃபைண்ட் வந்து பண்ணுங்க. இல்லை அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வந்து மேலே டாப்பில் வந்து ஸ்க்ரீனில் வந்து கியூஆர் கோடு வந்து ஸ்கேன் ஆகும். அது என்ன பண்ண சொல்லிட்டு அந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருப்போம். அதை வந்து ஃபாலோ பண்ணி ப்ராஜெக்ட் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் என்னது ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிக்கோங்களா. இம்போர்ட் வந்து பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ஓப்பன் வந்து பண்ணிட்டு ஸ்க்ரோல் பண்ணினா ரொம்ப சிம்பிள் தான். பிக்கை வந்து கிராப் பண்ண போகிறோம். கலர் அண்ட் ஃபில்ல வந்து நம்ம வந்து ரீப்ளேஸ் வந்து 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 பண்ண போகிறோம். நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இமேஜுக்கான லேயர் வந்து கொடுத்துட்ருப்பேன். பாருங்க, லாஸ்ட் டைம் கொடுத்துருப்பேன். அதே டைம் பார்த்தோன்னா எயிட்டீன் டு டுவெண்ட்டி நைன் பார்த்தா ஒரே சிங்கிள் இமேஜ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் நீங்கள் இமேஜ் ஆட் பண்ணிட்டு அது வந்து எஃபெக்ட் மட்டும் ஆட் பண்ணலாம். வேறு எந்த நீங்கள் வந்து பண்ண தேவையில்ல. நம்ம இது வந்து ஃபஸ்ட்டு பண்ணலாம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இமேஜ் வந்து இந்த இங்கே வந்து எப்படி வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது நெக்ஸ்ட் சொல்கிறோம், ஓகேங்களா? கரெக்டாக டைம் லைன் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் டு டுவெண்ட்டி நைன் வந்துருங்க. வந்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா இருங்க, இல்லை பேக் வந்துட்டேன். கரெக்டாக எயிட்டீன் டுவெண்ட்டி நைன் வந்து வந்துருங்க. வந்துட்டு கீழே ரைட் சைடு டவுன் ப்ளஸ் பாருங்க, கிரீன் போட்டு சர்க்கிள் மாதிரி அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மீடியா ஃபோல்டர் சூஸ் பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டரில் வந்து இமேஜ் வந்து லோட் பண்ணிச்சுங்களா ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணிவிட்டு இப்போ இங்கே அங்கே ஆட் பண்ண போகிறீங்களா அந்த பிக் வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்கள், ரைட் சைடு டாப்பில் ஒரு ப்ளஸ் ஆகிற மாதிரி சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தா இங்கே வந்து உங்களுக்கு வந்து பிக் வந்து ஃபில் வந்து ஃபுல்லாக வந்து பிக் வந்து வந்து ஸ்க்ரீனில் வந்து ஆட் ஆகிட்டு ஃபில் ஆகாமல் இருக்கும், ஓகேங்களா? இப்போ ஃபில் பண்ணுறதுக்கு இங்கே மேலே பாருங்கள், ரைட் சைடு டாப்பில் ஒரு த்ரீ ஆட் சர்க்கிள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ஃபிஃப்த் ஆனால் ஃபில் கம்பல்சரியானு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஃபில் ஸ்க்ரீன் செட் ஆகிடும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த ஏர் ஆப்ஷன் வந்து இருக்கு பாருங்க. கிளிக் பண்ணால் நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து ஜம்ப் ஆகிடும். இல்லை டூ டைம் கிளிக் பண்ணாலும் வந்து ஜம்ப் ஆகிடும், ஓகேங்களா? கரெக்டாக அந்த புக் மார்க் ஜம்ப் ஆகிட்டுனா டுவெண்ட்டி டூ லெவன் வந்து போயிடும், ஓகேங்களா? கீழே பார்த்தா ஒரு three cut option, third cut option click பண்ணால் இமேஜ் எக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து கட் ஆகிடும். ஒருவேளை புக் மார்க் போயிட்டு இமேஜ் வந்து எக்ஸ்ட்ரா இல்லை ஃப்ரண்ட்லேயே இருக்குன்னா இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிக்கோ ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த புக் மார்க்லேருந்து நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் ஒரு இமேஜ் நியூ நியூ வேறு இமேஜ் ஆட் பண்ணிட்டு இதே மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி செட் பண்ணுங்க ஓகேங்களா. இதே மாதிரி லைனாக நீங்கள் வந்து இமேஜ் வந்து ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணி செட் பண்ணி நீங்கள் வந்து செட் பண்ணுறதா இருக்கும். மொத்தமாக தான் ஒரு ஃபைவ் இமேஜ் வந்து ஆட் பண்ணுறதா இருக்கும். நான் ஒரே இமேஜ் லாஸ்ட் வரைக்கும் எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிவிட்டு அதுக்கு வந்து நான் வந்து எஃபெக்ட் வந்து எப்படி ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன் ஓகேங்களா. ரொம்ப சிம்பிள் தான். இது மாதிரி நீங்கள் வந்து வேறு ஒரு பிக்காக நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ணிட்டு இருப்பீங்க ஓகேங்களா. இப்போ நான் கொடுத்ததுல கீழே ஒரு இமேஜ் இருக்கு பாருங்க, நான் கொடுத்த இமேஜ் கீழே இருக்கு பாருங்க. அந்த இமேஜ் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிவிட்டு இந்த ஏர் ஆப்ஷன் பார்த்துட்டு ஒரு ப்ளஸ் சைன் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னே ஃபோர்த் ஒன்னா காப்பி லேயர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் போகணும். கிளிக் பண்ணி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துக்கோங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட் மேலே ஆட் பண்ணி அந்த ஆட் பண்ண லேயர் வந்து சூஸ் பண்ணால் சூஸ் பண்ணுறது இந்த சைடில் இமேஜ் போட்டு கண்ணை கண்ணு பக்கத்தில் ஒரு ஸ்மாலாக இமேஜ் இருக்கு பாருங்க. அந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து செலக்ட் ஆகும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் மேலே இருக்க லேயர்லாம் ஜஸ்ட் கிளிக் பண்ணினாவே உங்களுக்கு வந்து சூஸ் வந்து ஆகும் ஓகேங்களா. இந்த ஃபைவ் லேயர் சூஸ் பண்ணிவிட்டு சேம் அதே லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண லாஸ்ட்டில் பேஸ்ட் ஆன் ஸ்டைல் சொல்லிட்டு எண்டில் பார்த்தா ஒரு ஏற மாதிரி ஒரு ஆப்ஷன், அந்த ஏரை வந்து ப்ராப்பராக கிளிக் பண்ணால் வந்து ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தா ஃபஸ்ட் ஆப்ஷனையும் லாஸ்ட் ஆப்ஷன் வந்து க்ரீன் கலர் இருந்துச்சுன்னா கிளிக் பண்ண ஒயிட்டில் சேஞ்ச் ஆகும். இது மாதிரி ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிட்டு மொத்தம் க்ரீனில் இருக்கட்டும். நெக்ஸ்ட் இந்த பேஸ்ட்ன்ற பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் சூஸ் பண்ண லேயருக்கு இப்போ நான் கொடுத்த எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து ப்ராப்பராக உங்களுக்கு வந்து ஆட் வந்து ஆகிட்டு இருக்கும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் நீங்கள் வந்து எதுவும் பண்ண தேவையில்ல. கீழே ஒரு இமேஜுக்கான லேயர் இருக்கும் பாருங்கள். நான் கொடுத்த லேயர் அதுக்கான கண்ணை மட்டும் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே ஒரு இமேஜ் லேயர் இருக்கும் பாருங்க. இல்லை நீங்கள் அந்த இமேஜை டிலேட் பண்ணுறதா கூட டிலேட் வந்து பண்ணிடலாம் ஓகேங்களா. நான் வந்து டிலேட் பண்ணல, உங்களுக்கு என்ன லேயர் நான் வந்து எஃபெக்ட் வந்து கொடுக்கல, அதனால் வந்து ப்ராஜெக்ட் வந்து கொடுக்கலாம் சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த லேயர் மட்டும் லாங் ப்ரெஸ் பண்ணி இங்கே இருக்க ஒரு ரிட்டன் லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு மேலே பாருங்க ஒரு கண்ணை மாதிரி சொல்லிட்டு சைடில் ஆஃப் கிளிக் பண்ணி அந்த ரிட்டன் ஆன் பண்ணால் ஒரு ஸ்னோ எஃபெக்ட்டும் சம் கலர் டோனும் வந்து கொடுத்துருப்பேன். அது வந்து அதுக்கு வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும். அதில் வந்து ஷார்ப் பண்ண வந்து நான் வந்து கொடுத்துருப்பேன். வேணா அந்த லேயரை சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு ஷார்ப் பண்ண வேணும்னா வச்சுக்கோங்க, இல்லை ஷார்ப் பண்ண ரிமூவ் பண்ணுறதா பண்ணிக்க. நான் வந்து ஷார்ப் பண்ண கொடுத்து இமேஜ் ரொம்ப ஒயிட்டாக இருந்துச்சுன்னா வந்து ஷார்ப் பண்ண கொடுத்து கொஞ்சம் ஃபோக்கஸ் வந்து செட் பண்ண ஓகேங்களா. நெக்ஸ்ட் இங்கே கீழே பாருங்க க்ரீன் கலராக இமேஜ்க்கான லேயர் இருக்கு பாருங்க. இதில் வந்து ஃபோர்ஸ்ட் ரேஷியோவில் பிக் வந்து ஆட் பண்ணோம். ரொம்ப சிம்பிளாக பேக் வந்துட்டு கீழே பாருங்க கலர் ப்ளஸ் எனக்கு சூஸ் பண்ணுங்கள். இங்கே பார்த்தா ரேஷியோவில் பார்த்தா ஃபோர்ஸ்ட் ரேஷியோ சூஸ் வந்து பண்ணிட்டு கீழே கிரியேட் ப்ராஜெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ப்ராஜெக்ட் வந்து கேட்டு வந்து கொடுத்துங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட் கீழே ரேஷியோ டவுன் ப்ளஸ் செலக்ட் பண்ணி மீடியம் வந்து ஓப்பன் பண்ணிட்டு அங்கே ஆட் பண்ண பாரு பிக்கு செலக்ட் பண்ணி பிக் வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு இந்த பிக்கு சூஸ் பண்ணிட்டு மேலே பாருங்க த்ரீ ஆட் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்கு ஃபில் காம் கிளிக் பண்ணால் ஃபில் செட் ஆகிடும். ஒரு வேளை பிக் வந்து ஃபில் ஆகிட்டுச்சுன்னா ஆல்ரெடி ஃபோர் ஸ்கொயர் ரேஷியோ இருக்கும் பிக். அதனால் நீங்கள் வந்து இதுமாதிரி கிராப் பண்ண தேவையில்ல. அதே ஃபில் பிக் வந்து இது மாதிரி ஃபில்ல ஃபில் ஆகாமல் இது மாதிரி அவுட்டரில் இது மாதிரி பிளாக் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஃபில் பண்ணிட்டு தான் கிராப் பண்ணணும் ஓகேங்களா. இப்போ வந்து ஃபில் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்க வெப்சைட் அப்லோட் செட்டிங் லெஃப்ட் பண்ண பட்டன் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ண தேர்ட் ஒன்னா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பிஎன்னு சொல்கிற அப்போ செலக்ட் வந்து பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. ஃபுல்லாக வந்து எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சு சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த இமேஜ் வந்து சேவ் வந்து கொடுத்தோம் ஓகே. இதே மாதிரி அங்கே ஆட் பண்ண போகிற எல்லா பிக்குமே சேவ் வந்து பண்ணிக்கோங்க. ஓகேங்களா. இப்போ வந்து சேவ் வந்து பண்ணிட்டீங்க. நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிட்டீங்கன்னா இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணுங்க. இப்போ இங்கே டூ லேயர் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு டூ லேயர் இருக்கும். இந்த டூ லேயருக்கும் சேம் இமேஜ் வந்து ஆட் பண்ணலாம். இங்கே இருக்கு பாருங்க. இந்த ஃபஸ்ட் லேயர் சூஸ் பண்ணுங்கள். இங்கே பாருங்க கலர் ஆஃப்ல கிளிக் பண்ணுங்கள். இந்த நம்பரில் போட்டு ஸ்டார்ட் போட்டு ஃப்ரேமுக்கு அதை கிளிக் பண்ணிட்டு மேலே லெஃப்ட் சைட் டேப்ல ஃபோல்டர் நம்ம சூஸ் பண்ணிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணிட்டு நீங்கள் கிராப் பண்ண பிக்கு செலக்ட் பண்ணிட்டு ப்ளஸ் கிளிக் பண்ணால் பிக்கு வந்து உங்களுக்கு வந்து வந்து ஆட் ஆகும் ஓகேங்களா. இந்த ஃபஸ்ட் ஆட் பண்ணுற பிக்கும் செகண்ட் ஆட் பண்ணுற பிக்கும் சேம் பிக்காக இருக்கணும். இதான் நீங்கள் வந்து ஃபாலோ வந்து பண்ணணும் ஓகேங்களா. இப்போ இந்த பிக் இந்த டூ பிக்கு நம்ம வந்து ஆட் பண்ணோம், சேம் பிக்காக வந்து இருந்துச்சு. அதே மாதிரி நெக்ஸ்ட் டூ பிக்கும் சேம் பிக்கை வந்து ஆட் பண்ணது டூ பிக்கும் சேம் பிக்கை வந்து ஆட் பண்ணோம். அதே மாதிரி நெக்ஸ்ட் இருக்கிற டூ பிக்கும் வந்து சேம் பிக்கை ஆட் பண்ணோம். இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஆட் பண்ண ஆட் பண்ண டூ டூ லேயரில் ஆட் பண்ணுற பிக் வந்து சேம் சேம் பிக்காக இருக்கணும், ஓகேங்களா? அதான் ஃபஸ்ட்டு லிரிக், இந்த இப்போ இங்கே லிரிக் வர இந்த லிரிக் வர பிக்கும் நெக்ஸ்ட்டு வர பிக்கும் வந்து சேமாக இருக்கணும், ஓகேங்களா? இதுதான் நீங்கள் வந்து ஃபாலோ வந்து பண்ண வந்து போகிறது, ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதே மாதிரி நீங்கள் வந்து லாஸ்ட் டைமே வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணி முடிச்சுட்டு மேலே பாருங்கள், இந்த லேயர் ஆஃப் இருந்தால் ஆஃப்ல இருந்தால் நான் ஃபஸ்ட் ஆன் வந்து பண்ணிவிட்டு ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே பாருங்கள், ரேஷன் செட்டிங் பண்ண பட்டனை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணி வீடியோ ஆஃப் செலக்ட் பண்ணி செலக்ட் ஆகலாம் செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி இந்த வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. ஃபுல்லாக வந்து எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சு சேவ் ஆஃப் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணிங்க. எடிட்டிங் வந்து பிடிச்ச மாதிரி லைக் வந்து போட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. அப்போ நான் அப்புறம் எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். இதே மாதிரி சூப்பரான பெஸ்ட்டான ஒரு வீடியோ நான் வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா பை.